தமிழகத்துல இந்த இந்துத்துவா அப்படிங்கிற வார்த்தையை குழம்பி பிசங்கி அது ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா அடிச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க இன்னைக்கு நாம் எதை சொல்லுகின்றோம் என்றால் இந்துத்துவா என்பது நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை இப்ப பாருங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாக்கு போறாங்க எதிர்க்கட்சி தலைவரா எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும் அப்படி வரும் அது எப்படி நான் ஏத்துக்க முடியும் அப்படி பேசுறாங்க ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவர ஐயா பத்தி அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிகூஷன் சேங்ஷன் குடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க என் மேல முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கு நீங்க ப்ராசிகூஷன் சேங்ஷன் குடுத்து ஒன் டு த்ரீ ஏர் போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கூம்பா இருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிகூஷன் சாங்க்ஷன் கொடுக்கல அதாவது ஆபாசங்கர வார்த்தையை பயன்படுத்துனாங்க திருமணத்துல அந்த புகையெல்லாம் வரும் ஸ்டாலின் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்க்ஷன் கொடுக்கணும் அதனால நான் சொல்றதுன்னா ஒரு விவாதம் விவாதமா இருக்கட்டும் நான் இஸ்லாமியர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா பத்திரிகை நண்பர்கள் என் சட்டையை பிடிச்ச கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் நான் கிறிஸ்துவர்களை பத்தி கருத்து சொல்றேன்னா சட்டை பிடிச்ச கேள்விகள் நான் ஹிந்துத்துவாங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை நான் கோட் பண்றேன் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தீர்ப்பை ரிவ்யூ பண்ண மறுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளா இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எதற்கு ஒரு சின்ன இதுக்குள்ள அடைக்கிறாங்கன்னு தான் நான் கேட்கறேன்

நான் ஜெயலலிதா அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு எங்கேயுமே சொல்லுங்க யார் நினைச்சுதான் போனாங்க ஹிந்துத்துவாங்கிற வார்த்தையை மாத்தி அதை அப்படியே பிஜேபி மேல ஒட்ட ஓ பிஜேபி ஹிந்துத்துவா கட்சினா பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரிகிறார்கள் அதை தெளிவுபடுத்துவதற்கும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக ஒரு வாய்ப்பாக அதை நான் பார்க்கிறேன்